ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்த அடி போற்றுகின்றேனே. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தியினுடைய வரலாறு, விநாயகர் அவரை பற்றின வரலாற்றில் இருக்கக்கூடிய குறிப்புகள், அது மாதிரி நம்ம விநாயகர் ஊர்வலம், இந்த விநாயகர் கொண்டாட்டங்கள், விநாயகர் சதுர்த்தியினுடைய கொண்டாட்டங்கள், அதை பற்றி எல்லாமே இந்த வீடியோ தொகுப்பில் நாம் பார்ப்போம். இப்போ விநாயகர் சதுர்த்தி, விநாயகர் வந்து விநாயகருடைய வழிபாடு தமிழ்நாட்டில் இப்போ ரீசெண்டாக தான் வந்தது அப்படிங்கிற மாதிரியான பரவலாக வந்து சில பேர்லாம் பேசுகிறாங்க இல்லையா? அதுக்காக வந்து விநாயகர் பற்றி நம்ம வரலாற்றில் இருக்கக்கூடிய குறிப்புகளை பற்றி பார்ப்போம். நம்ம முன்னாடி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா கிபி எட்டாம் நூற்றாண்டு அந்த நேரத்தில் வந்து விநாயகர் அகவல் அப்படிங்கிற ஒரு நூலில் ஔவையார் வந்து எழுதியிருக்காங்க விநாயகரை பற்றி. சீத கலப செந்தாமரை பூ பாதம் பல இசைப்பாட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்படி ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு நூலை எழுதியிருக்காங்க, விநாயகர் அகவல். ஆனா இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா இல்லையா, இதுக்கு முன்னாடி இல்லையா அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்க வந்து நம்மளுடைய இப்போ அகழ்வாராய்ச்சியில ஏன் பண்றாங்க இல்லையா, இந்த அகழ்வாராய்ச்சியில பாத்தீங்கன்னா கிபி ஒன்னாம் நூற்றாண்டு, இரண்டாம் நூற்றாண்டு இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலைகள் நிறைய நமக்கு இப்ப நமக்கு தெரியுது. சாதாரணமாவே ஒரு இடத்துல தோன்றோம் அப்படின்னா அங்கே நிறைய சிவலிங்கங்கள், நிறைய முருகர் சிலைகள், விநாயகர் சிலைகள் இதெல்லாமே கிடைக்குது. அந்த மாதிரி கிபி ஒன்னாம் நூற்றாண்டு, இரண்டாம் நூற்றாண்டுல காலகட்டத்துல உள்ள அந்த விநாயகர் சிலைகள் எல்லாமே வந்து நிறைய இடங்கள்ல வந்து கிடைச்சிருக்குது. இது மட்டும் தானா, இதுக்கு முன்னாடி இல்லையா அப்படின்னா அதுக்கு முன்னாடியே இருக்கு. திருமூலர் அப்படின்னு சொல்லிட்டு பதினெட்டு சித்தர்கள்ல ஒருத்தர், அவரு எழுதின நூல் திருமந்திரம். அந்த நூல்ல பாத்தீங்கன்னா அவரே எழுதியிருக்காரு. இப்ப முதல்ல பாடின ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி நிலம்பரி அந்த அப்படி ஆரம்பிக்கக்கூடிய அந்த பாடலை திருமூலர் திருமந்திரத்துல எழுதியிருக்காரு. அப்ப அதுக்கும் முன்னாடி இல்லையா அப்படின்னா அதுக்கும் முன்னாடி இருக்குது. மகாபாரத காலகட்டம், அதாவது மகாபாரதம்ங்கிறது பாத்தீங்கன்னா கி கிமு, அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட நூல் அப்படிங்கிற மாதிரி வரலாற்று ஆய்வாளர்லாம் சொல்றாங்க. அப்படிப்பட்ட அந்த கிமு மூவாயிரத்து கிமு மூவாயிரம்னா இப்ப இப்ப இருந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அந்த நூல். அந்த கிமு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள அந்த மகாபாரதத்துல மொத்தம் பதினெட்டு பருவங்கள் இருக்குது. அந்த பதினெட்டு பருவங்கள்ல ஆதி பருவம், ஆதி பருவத்துல பாத்தீங்கன்னா விநாயகரை வந்து நீங்க வந்து வியாசர் வந்து இந்த மகாபாரதத்தை நீங்க எழுதணும் அப்படின்னு வியாசர் சொல்றது மாதிரி ஒரு ஸ்லோகம் வந்து அதுல இருக்குது. யாரு ஜனமேஜயர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்றது மாதிரியான அந்த ஸ்லோகம் வந்து ஆதி பருவத்துல இருக்குது. அப்போ கி கிமு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மகாபாரதத்திலேயே வந்து விநாயகரை பத்தின குறிப்புகள்லாம் வந்து இருக்குது. அப்ப விநாயகர் வந்து இப்போ வந்தாரு, அவர் இடைப்பட்ட செருகல் அப்படிங்கிற கூற்று வந்து ஒரு ஒரு பொய்மையான வாதம் அப்படிங்கிறதுலாம் நமக்கு வந்து இது மூலமா நமக்கு தெரியுது. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம்.
இதெல்லாம் ஒரு பக்கம். இது மட்டும் இல்லாம விநாயகருடைய வழிபாடு இருக்கு இல்லையா, விநாயகருடைய வழிபாடு சாதாரணமாகவே எல்லா கிராமங்கள்லயுமே எல்லா கிராமங்கள்லயுமே வீடுகள் தோறும், வீடுகள் தோறும் மட்டும் கிடையாது, நீங்க சாதாரணமா வந்து ஒரு ஒரு வந்து ஒரு நாட்டை நடுறோம், ஒரு பயிர் விளைவிக்கிறோம் அப்படின்னா அதனுடைய ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு சாணத்தை வந்து பிள்ளையார் மாதிரி பிடிச்சு வச்சு வழிபடுவாங்க. பிள்ளையாருங்கிறது வந்து ஏதோ ஒண்ணு, ஒரு களிமண்ணை பிடிச்சு வச்சாலும் பிள்ளையாரு, சாணத்தை பிடிச்சு வச்சாலும் பிள்ளையார் தான், ஒரு ஆஹ் மஞ்சளை பிடிச்சு வச்சாலும் பிள்ளையார் தான். அப்படி முதல் அவர் முழு முதல் கடவுள் அப்படிங்கிறதுனால ஏதாவது ஒண்ணு பிடிச்சு வச்சு அதை விநாயகரா நினைச்சு வழிபட்டு கும்பிடக்கூடிய அந்த பழக்கம் வந்து வழிபாடக்கூடிய பழக்கம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாகவே நம்ம நாட்டுல நம்ம நாட்டுல மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல கூட இன்னைக்கும் கூட நீங்க நிறைய ஊர்கள்ல பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு நாட்டு நடுறாங்கன்னா அது ஆரம்பத்துல வந்து விநாயகர் வழிபாடு பண்ணிட்டு தான் நம்ம என்ன பண்ணுவாங்க, ஆரம்பிப்பாங்க. விநாயகர் அதாவது வயல் இதுக்கு மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்திலயுமே விநாயகர் வழிபாடு இருக்குது. இப்ப இந்த இப்படிப்பட்ட விநாயகர் வழிபாடு வீட்டுக்குள்ள மட்டும் இல்லாம ஏன் வெளியில கொண்டாடுறாங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வரும் நிறைய பேருக்கு. ஏன் வந்து வெளியில வந்து தெரு தெருவா வந்து ஆஹ் போறாங்க அப்படின்னு. இப்போ இது இதுக்குடைய வரலாற்று பின்னணி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஆஹ் நம்ம வந்து ஆங்கிலேயருடைய காலகட்டம், அதுக்கு முன்னாடி நீங்க சத்ரபதி சிவாஜி வந்து மரா மகாராஷ்டிராவுல அவருடைய காலகட்டத்துல விநாயகர் சதுர்த்தி வெகு விமர்சையா வந்து கொண்டாடி இருக்காங்க. இது ஒரு பக்கம். ஆனா இதை விட தாண்டி நாடு முழுக்க தெரு தெருவா கிராமம் கிராமமா எல்லா இடத்துலையும் கொண்டாடினாங்க அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா வந்து திலகருடைய பாலகங்காதர திலகருடைய காலகட்டத்துல வெள்ளைக்காரர்கள் வந்து அதாவது நம்ம நாட்டு ஆங்கிலேயர்கள் ஆட்சி பண்ணிட்டு இருந்த காலகட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணு அப்படின்னு நினைக்கிறேன் அந்த வருஷம். அந்த வருஷத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் பொதுவா நம்முடைய மக்களை வந்து ஒருங்கிணைக்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இந்த விழா தான் வந்து விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டம். ஆஹ் தெரு தெருவா கிராமம் கிராமமா கொண்டாடப்பட்டது. எப்படி மக்களை ஒருங்கிணைக்கிறாங்க அப்படின்னா பொதுவாகவே அந்த காலகட்டத்துல சாதாரணமா ஆஹ் மக்களை ஒருங்கிணைக்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. மக்களை ஒருங்கிணைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். சாதாரண ஒருங்கிணைய மாட்டாங்க. அவங்க எந்த மாதிரியான விஷயத்துக்கு ஒருங்கிணைவாங்க அப்படின்னா ஒரு கோயில் திருவிழா அப்படின்னா அவங்க ஒருங்கிணைவாங்க. இந்த மாதிரி ஆன்மீக விஷயங்களுக்காக மக்கள் ஒருங்கிணைவாங்க. அப்படி ஒருங்கிணையும் போது அவங்க கிட்ட அவங்களுக்கு மத்தியில போய் ஆஹ் இந்த மாதிரி ஆங்கிலேயருடைய நம்மளுடைய சுதந்திர போராட்ட விஷயத்தை பத்தி அவங்கள்ட்ட சொல்றது அப்படிங்கிறது ரொம்ப எளிமையா இருந்தது. அதனால பாலகங்காதர திலகர் என்ன பண்ணாருன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல இந்த இந்த பிள்ளை விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை என்ன பண்ணாருன்னா அவர் தொடங்கி வச்சார். அப்போ ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பல வருடங்களா வந்து அது சிறப்பா நடந்தது. இப்ப பாத்தீங்கன்னா இப்போ ரீசெண்டா நிறைய இன்னைக்கு வந்து இந்தியாவுல வந்து வட மாநிலங்கள் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டுல கூட நிறைய இடங்கள்ல கிராமம் கிராமமா தெரு தெருவா இந்த விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாட்டம்ங்கிறது நடந்துகிட்டு இருக்குது. ஆனா இந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டம்ங்கிறது இன்னைக்கு எல்லா தெரு தெருவா கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லாம இன்னும் எல்லாருமே இந்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்துல வந்து கலந்துக்கிறணும். எல்லாருமே விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டத்துல கலந்துக்கிட்டு அவங்க வீடு வீடுகள்ல விநாயகர் வச்சு வழிபடணும், எல்லா கொண்டாட்டத்தையும் கலந்துக்கிறணும், எல்லாருடைய மனங்கள்லையும் வந்து விநாயகர் வரணும் அப்படிங்கிறத சொல்லி இந்த விஷயத்தை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். நன்றி.